ஸ்பாட் ஹீலிங் ப்ரஷ்ஷை கிளிக் பண்ணி ஹோல்ட் பண்ணுறீங்க. மூணாவது டூல் Patch Tool. இந்த பேட்ச் டூலோட யூஸ் என்னென்னா, நீங்கள் இமேஜ் பார்க்குறீங்க இல்லையா, அந்த இமேஜில் உங்களுக்கு ஒரு போர்ஷன் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இருக்கிற டெக்ஸ்சர் வச்சு உங்களை ஃபில் பண்ணிக்க முடியும். அதுக்கு தான் இந்த Patch Tool வந்து யூஸ் ஆகுது. இப்போ கிளிக் பண்ணிக்கிறோம். இப்போ இங்கே ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆப்ஜெக்ட் வந்து எனக்கு வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஏரியா செலக்ட் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிக்கிறீங்க. அப்படி எந்த அளவுக்கு ஏரியா வேணுமோ அந்த அளவு, அதாவது அந்த ஆப்ஜெக்டை மறைக்கக்கூடிய அளவுக்கு நம்ம ஏரியா டெக்ஸ்சரை செலக்ட் பண்ணிக்கிறோம். ஆப்ஷன் பாரில் சோர்ஸ்னு இருக்குது. சோர்ஸை செலக்ட் பண்ணிக்கிட்டு ஏரியாவும் செலக்ட் பண்ணிக்கிறோம். அந்த மவுஸ் அந்த செலெக்ஷனுக்குள்ளே மவுஸ் பாயிண்டரை ப கொண்டு போனீங்கனாலே மவுஸ் பாயிண்டர் மாறிடும். அதை கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வியூ வந்து எப்படி இருக்குன்னா, இந்த இருக்கிற ஆப்ஜெக்டே வந்து நம்ம செலக்ட் பண்ண ஏரியாவில் இருக்கும். இப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா அதே ஆப்ஜெக்ட் வந்து பக்கத்துலேயுமே க்ரியேட் ஆகிக்கும். பார்த்தீங்கன்னா பக்கத்தில் க்ரியேட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? எனக்கு வந்து இப்படி வேணாம், பக்கத்தில் வந்து அந்த டெக்ஸ்சர் ஃபில் ஆகி அந்த ஆப்ஜெக்டே மறைஞ்சிரும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா போர்ஷன் செலக்ட் பண்ணியாச்சு. அடுத்த ஆப்ஷன் பாரில் வந்துட்டு டெஸ்டினேஷன் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இப்போது அந்த மவுஸ் பாயிண்ட்டை செலெக்ஷனுக்குள்ளே வச்சு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா நம்ம எந்த ஏரியாவை செலக்ட் பண்ணமோ அந்த ஏரியா அப்படியே வந்து நகர்ந்து வரும். நீங்கள் அந்த மறைக்க வேண்டிய ஏரியா ஆப்ஜெக்ட் கிட்ட வச்சுட்டு கிளிக் பண்ண கிளிக்கை ரிமூவ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த ஆப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு மறைஞ்சிரும். ப்ளஸ் ஒரிஜினல் இஃப எப்படி இருக்கோ அதே போல் உங்களுக்கு மாறிக்கும். அடுத்த ஆப்ஷன் பாரில் ஒன்று இருக்கிறது வந்து டிரான்ஸ்பரன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த டிரான்ஸ்பரண்ட் என்னன்னா, நீங்கள் இப்போ ஏரியா செலக்ட் பண்ணியிருக்கீங்க, இந்த ஆப்ஜெக்ட் மேலே கொண்டு வந்து வைக்கும்போது என்ன ஆகும்னா இந்த டெக்ஸ்சர் அந்த இது மேலே அப்படியே மைல்டாக வர்ற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம டிரான்ஸ்பரண்ட் செலக்ட் பண்ணிக்கிறோம், கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. கிளிக்கை ரிமூவ் பண்ணிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஜெக்ட்டும் இருக்குது, இந்த டெக்ஸ்சரும் மேலேயே இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஆப்ஷன் பாரில் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஏரியா செலக்ட் பண்ணிட்டோம். அந்த ஏரியாவில் எனக்கு நான் யூஸ் பண்ணுற பேட்டர்ன் ஒன்று வரணும்னா இங்கே பேட்டர்ன் கிளிக் பண்ணிங்கன்னா என்ன பேட்டர்ன் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். இது ஃபோட்டோஷாப்பில் டிஃபால்ட்டாக இருக்கிற பேட்டர்ன் தான். நாம் இந்த பேட்டர்ன் செலக்ட் பண்ணுறோம். கிளிக் பண்ணிட்டீங்க, பேட்டர்ன் இங்கே செலக்ட் ஆயிடுச்சு. யூஸ் பேட்டர்ன் கிளிக் பண்ணிங்கன்னா பட்டனை அந்த பேட்டர்ன் வந்து இங்கே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிரும். பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் வந்து வந்துருச்சு.